T N E A கவுன்சிலிங்கில் ரவுண்ட் ஒன் ரிசல்ட் வெளியாயிருக்கு. இதில் வந்து இந்த இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை ஏற்கிறேன், ஆனால் என்னுடைய முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதையும் ஏற்று உறுதி செய்கிறேன் அப்படிங்கிற அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு ஆப்ஷன் பல மாணவர்கள் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல செய்தி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி காத்திருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோ மூலியமாக இன்னைக்கு ஆரம்பித்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். நல்லா தெளிவாக கேட்டுக்கங்க, அப்புறம் போட்டு போட்டு குழப்பக்கூடாது. ஆனால் இந்த ஆப்ஷன் கொடுக்குறவங்க ஒரு மிகப்பெரிய புத்திசாலி, ஒரு திறமசாலி, கொஞ்சம் தந்திரமான ஆட்கள்னு நான் சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜெஸ். நான் எப்போவுமே ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை வச்சு தான் உங்களுக்கு சொல்லி காமிப்பேன். இப்போ நான் ஒரு பதினோரு கவர்மெண்ட் காலேஜை வச்சுருக்கேன். எனக்கு ஒரு காலேஜ் கிடச்சி போச்சு. என்னென்னா தந்தை பெரியாரில் இசிஇ வேலூரில் கிடச்சி போச்சு. இப்போ கிடச்சி போனதுக்கப்புறம் நான் இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டேன். இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன், ஆனால் என்னுடைய முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதையும் ஏற்று உறுதி செய்கிறேன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டேன். இதுக்கு பேர் என்ன? Accept and upward. இந்த ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு பல பேர் யோசிப்பீங்க. ஆனால் இந்த ஆப்ஷன் கொடுக்குறவன் ஏன் தந்திரமான ஆளு, புத்திசாலியான ஆளுன்னு சொல்றேன்னா, நீங்க ஒழுங்கா சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருந்தா இந்த ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு நீங்க தயங்கவே மாட்டீங்க. ஏன் சொல்றேன்னா, சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணது யாரு தங்கம்? நீங்க தானே தங்கம். வேற யாரும் ரெடி பண்ணாங்களா? நீங்க தானே பண்ணீங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுல அப்போ மேலே வச்ச சாய்ஸ் எல்லாம் யாரு வச்சு? நீங்க தானே வச்சீங்க. கஷ்டப்பட்டு மேலே உள்ளதெல்லாம் கிடைக்கும் தானே வச்சீங்க. அப்போ மேலே உள்ளது உங்களுக்கு வேணான்னு வச்சீங்களா? அப்போ மேலே உள்ளது யாருக்கோ கிடைச்சிருச்சு. அப்போ அந்த யாருக்கோ கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இப்போ இப்போ கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, இதை வேணும்னு சொல்றீங்க, மேலே உள்ளது வேணும்னு சொல்றீங்க. இதுக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தான் ரிசல்ட் வெளியாகும். இப்போ என்னென்னலாம் சொல்றேன்னு கரெக்டாக நோட் பண்ணிக்கங்க. இப்போ மாணவர்கள் இதை கன்ஃபர்மேஷன், அதாவது ஜூலை பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இந்த ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த குடுக்கையில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா T F C சென்டருக்கு போய் கூட இந்த இந்த ஆப்ஷன் தான் எனக்கு வேணும்னு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுக்கும் போதே T F C centre கேட்கும், நீங்கள் எந்த T F C சென்டருக்கு போக போறீங்கன்னு கேட்கும். அதை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, ஜூலை பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகும். அது என்ன சார் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்னா, தெளிவாக சொல்லிடுறேன். அதில் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டரில் உங்களுக்கு எந்த காலேஜில் கிடைச்சிச்சோ, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் வந்து கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த காலேஜ் ஜூலை பத்தொன்பதாம் தேதி எனக்கு வரும். இது வந்து வந்துடும். அதுலேயே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதை அதன்படி பார்க்கும்போது நீங்கள் T F C சென்டருக்கு என்னென்னலாம் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும்னா, அந்த வந்திருக்கு தெரியுமா அலாட்மெண்ட்டு, அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை எடுத்துக்கணும். அதன் பிறகு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் ஆர்டரு அதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்க, என்னென்ன போட்டிருக்காங்க, tentative allotment order, tenth mark sheet, அதே போல் உங்களுடைய அந்த டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு எல்லாம் ஒரிஜினல் எல்லாம். ஏன்னா காலேஜுக்கு எடுத்துகிட்டு போய் இது டிஎஃப்சிக்கு எடுத்துகிட்டு போறீங்களா, அதனால டிஎஃப்சியில் ஒரிஜினல் தான் கொடுக்கணும், டூப்ளிகேட் கிடையாதுங்க. அது என்னென்னலாம் நடக்கும்னு நான் சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய டிசி டிசி அதுக்கப்புறம் உங்களுடைய பெர்மனன்ட் கம்யூனிட்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குல்ல அது, அப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஒருவேளை படிக்காமல் இருந்து வேறு மாநிலத்தில் படிச்சிருந்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு. அதே போல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், இன்கம் சர்டிஃபிகேட், இந்த post matric scholarship S C S C S T converted Christian அவங்களுக்கு ரெண்டரை லட்சத்துக்கு வருமானம் குறைவாக இருந்தால் இன்கம் சர்டிஃபிகேட்டு. அப்புறம் வந்து ஒரு ஃப்ரண்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பாஸ்புக் இருக்குது தெரியுமா, உங்களுடைய பேங்க் புக்கு, அந்த பாஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ வந்து உங்களோடதோ இல்லை உங்கள் அப்பா அம்மாவோடதோ எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், டிஎஃப்சிக்கு போகணும். எப்போக்குள்ளே போகணும்? ஜூலை பத்தொன்பதாம் தேதி இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். வந்த உடனே ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஜூலை பத்தொம்போது சனிக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை இருபத்தி ஒன்று திங்கக்கிழமை, ஜூலை இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை, ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை, இந்த ஐந்து நாட்களுக்குள்ள நீங்க டிஎஃப்சிக்கு போகணும். டிஎஃப்சிக்கு போனாதான் உங்களுக்கு Upward மூமெண்ட்ல ரிசல்ட்டே வரும். அதனால இப்ப கிடைச்ச காலேஜை நீங்க போய் டிஎஃப்சியில கன்ஃபார்ம் பண்ணணும். சார் எவ்வளோ சார் பணம் எடுத்துட்டு போகணும்னு கேட்டீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு போட்டிருப்பாங்க. சில பேருக்கு பணம் போட்டிருப்பாங்க, சில பேருக்கு பணம் போடாம இருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் பணம் போட மாட்டாங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு பணம் போட மாட்டாங்க, அவங்களுக்கு பணமே தேவையில்லை, அவங்க ஒத்த ரூபாய் கட்ட தேவையில்ல. அதே போல் இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு பணம் போட மாட்டாங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் மாணவர்களுக்கு பணம் போட மாட்டாங்க. மற்ற மாணவர்களுக்கு பணம் போட்டிருப்பாங்க, அது காலேஜை பொறுத்து மாறும். அதில் எவ்வளோ பணம் போட்டிருக்காங்களோ அதை எடுத்துக்கிட்டு டிஎஃப்சிக்கு போயிடலாம். எப்போக்குள்ளே போகணும்? இந்த அஞ்சு நாளுக்குள்ளே போகணும். நான் மறுபடியும் சொல்லிட்டேன், டிஎஃப்சி சென்று எல்லா நாளுமே இருக்கும். நீங்கள் இந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் டிஎஃப்சியில் சேர்ந்துட்டீங்க சேர்ந்துட்டீங்க இப்போ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நாள் ஓய்வு, ஜூலை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் ஓய்வு. ஓய்வுக்கு அப்புறம் அந்த ரெண்டு நாள்ல என்ன நடக்கும்னா, யார் யாரெல்லாம் காலேஜுக்கு போயிருக்காங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் போய் சேராம போயிருப்பான் அந்த அஞ்சு நாளுக்குள்ள. அந்த மாதிரி அஞ்சு நாளுக்குள்ள காலேஜில் போய் சேராம போறான் பார்த்தீங்களா, அந்த சேராம போறான் பாருங்களா, அந்த இடங்கள் எல்லாமே உங்க எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு என்ன நாள் அன்னைக்கு சாட்டர்டே, அன்னைக்கு சனிக்கிழமை காலையில பத்து மணிக்கு உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி காலையில பத்து மணிக்கு. அப்ப என்ன அலாட்மெண்ட் ஆர்டர் வரும்னா, அப்ப ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், சார் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கிடைக்கும், நீங்க இப்போ தந்தை பெரியார் கிடைச்சிருச்சு, இதுக்கு டிஎஃப்சியில் போய் பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துட்டேன், எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். ஆஃப்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், அன்னைக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரில் ஒன்று தந்தை பெரியாரே வரலாம், இல்லாட்டி தந்தை பெரியாரை விட மேலே ஏதாவது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, எது வேணால் வரலாம். ஆனால் மேலே உள்ளது எது வருதோ, மேலே கிடைச்சா மேலே உள்ளதை தான் நீங்கள் வச்சுக்க முடியும். மேலே எது கிடைக்குதோ அதுதான். இல்லை மேலே கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து மறுபடியும் கீழே வர முடியாது, எது கிடைக்குதோ அதுதான். ஸோ அதனால் மேலே ஏதாவது கிடைச்சா மறுபடியும் கீழே வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ சில பேர் என்ன நினைப்பீங்கன்னா, தந்தை பெரியார் கிடைச்சிருச்சு, அப்போ மேலே போனால் இப்போ கிடைச்சதும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மேலே மறுபடியும் கிடைச்சிச்சு கீழே வர முடியாது. அதுக்கு தான் கவுன்சிலிங் எப்படி நடத்துகிறாங்க, ஒழுங்கா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கடா பண்ணுங்கடா, லிஸ்ட்டை கரெக்டாக வைங்கடா, கரெக்டாக வைங்க, கரெக்டாக பண்ணுங்கன்னு சொல்றது எதுக்காக? ஆர்டரை மேலேருந்து பார்க்கையில இப்போ நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு Upward மூமெண்ட்ல மேலே ஏதாவது அலாட் பண்ணிருச்சுன்னா மேலே கிடைச்சது தான். மேலே ஒருவேளை எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுங்க, இப்போ நான் வச்ச லிஸ்ட்ல எனக்கு மேலே ஒன்றுமே கிடைக்கலன்னா மறுபடியும் தந்தை பெரியாரே கிடைச்சிரும். அப்போ எங்களுக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும், எடுத்துக்கிட்டு நான் காலேஜுக்கு போயிட்டே இருக்கலாமே, பிரச்சனையே இல்லையே, முடிஞ்சு போச்சு. இதுதான் ப்ராசஸ். அதே போல் நிறைய பேர் இந்த தந்திரமான ஒரு கொஸ்டினை கேட்பீங்க, சார் நாங்கள் தந்தை பெரியார் காலேஜில் போய் டிஎஃப்சியில் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம்ல, அந்த டிஎஃப்சியில் கொடுத்த சர்டிஃபிகேட்டு பணத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. நாளைக்கு இந்த Upward மூமெண்ட்ல எது கிடைக்குதோ, ஒருவேளை ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு மேலே உள்ளதில் ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா அந்த காலேஜுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இல்லை மேலே உள்ளது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா கிடைச்ச காலேஜுக்கே அனுப்பி வச்சிருவாங்க. இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்பீங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு கிடைச்சது போகவே போகாது. உங்களுக்கு கிடைச்சது உங்களுக்கு தான். ஆனால் கிடைத்ததை விட பெட்டரா மேலே ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா அந்த காலேஜுக்கு நீங்கள் போயே ஆகணும். மேலே உள்ளது வேணான்னு நீங்கள் சொல்லவே முடியாது. சரியா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் புரிய வைங்க. உங்களோட நீங்கள் அதிகமான கட் ஆஃபு, உங்களை விட கம்மியான கட் ஆஃப் ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த பசங்களுக்கு நீங்கள் புரிய வைங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நான் புரிய வச்சுட்டேன், நீங்கள் தான் அடுத்தடுத்தவங்களுக்கும் புரிய வைக்கணும், அவ்வளோதான். வேற என்ன ப்ராசஸ்ஸு? ஒரு ப்ராசஸும் இல்லை. அதனால் போட்டுக்கிட்டு குழப்பிட்டு இருக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு என்ன காலேஜில் கிடைச்சிருக்கு, நீங்கள் அக்செப்ட் அண்ட் Upward கொடுத்துருக்கீங்களா இல்லையாங்கிறத கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதில் ஃபில்அப் பண்ணிக்கங்க. Thank you very much. Bye bye. T T Gs.